மனிதனை இவ்வுலகத்தில் நிலைநாட்டியது எப்படி? திருப்புத்தகம் தீனே இலாஹியில் எந்த ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் மனித நேயத்திற்காக குரு கோஹர் ஷாஹி அவர்கள் எழுதியிருக்கிறார். ஏனென்றால் மதங்களை விட மனிதன்தான் முக்கியம். மனிதன் இல்லை என்றால் மதங்கள் இல்லை. மனிதனின் அணுக்களின் மூலம் இரத்தத்தில் கெட்டித்தனத்தை கொண்டு சேர்த்துவிட ஜமாதிரு என்ற ஆத்மாவை சேர்க்கப்பட்டது. பிறகு நபாதிரு என்ற ஆத்மாவை கொண்டு தாய் வயிற்றில் குழந்தையை வளர உதவியாக இருந்தது. 4 மாதத்துக்கு பிறகு அக்குழந்தைக்குள் ஹைவானி ரூ போடப்பட்டது. இதனால் அந்த குழந்தை ஆடவும் அசையவும் செய்தது. இந்த 3 ஆத்மாக்களையும் அர்ஜி அர்வா என்று சொல்லப்பட்டது. குழந்தை பிறக்கும் முன் வயிற்றில் இருந்தபடியே இறந்துவிட்டால் ஜனாச தொழுகை இருக்காது. குழந்தை பிறந்து சில நிமிடத்திற்கு பிறகு இறந்துவிட்டால் அதற்கு ஜனாசா தொழுகை கண்டிப்பாக தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் குழந்தை மனிதனாக பிறந்து விட்டதன் காரணத்தினால். மேலும் நப்ஸ் என்னும் சைத்தான் தானவன் தன்னுடைய சிநேகிதருடன் மனிதனுக்குள் இடம் பிடித்து இருக்கின்றான். Iraivanin madham அன்பு. நம்முடைய நோக்கம் நீங்கள் எல்லா மதத்தவரையும் நேசிப்பது. மேலும் ஆன்மீகத்தை அறிய நம்முடைய தளத்தில் இணைந்திருக்கவும்.